வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப்ஓ புதிய விதி, மருத்துவத்திற்கு ஒரு லட்சம் வரை அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவை பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வாடிக்கையாளர்களுக்கு புதிய நிதியாண்டில் நல்ல செய்தி உள்ளது. ஏனெனில் இனிமேல் பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் யாரையும் சார்ந்திருக்காமல் மருத்துவ சிகிச்சைக்காக தங்கள் கணக்கில் இருந்து ரூபாய் ஒரு லட்சம் வரை எடுக்கலாம். இதன் அதிகபட்ச வரம்பு ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டுமே. மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையரின் ஒப்புதலுக்கு பிறகு இந்த புதிய விதி ஏப்ரல் பதினாறு முதல் அமலுக்கு வந்தது. மேலும் ஏப்ரல் பத்தாம் தேதி இபிஎஃப்ஓ பயன்பாடு தொடர்பான மென்பொருளிலும் மாற்றங்களை செய்தது. இது இபிஎஃப் படிவம் முப்பத்தி ஒன்னின் பாரா அறுபத்தி எட்டு ஜேயின் கீழ் திரும்ப பெறும் வரம்பை இரட்டிப்பாக்குகிறது. முன்பு ரூபாய் ஐம்பதாயிரமாக இருந்த இந்த தொகை தற்போது ரூபாய் ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இபிஎஃப்ஓ படிவம் முப்பத்தி ஒன்று பகுதி திரும்ப பெறுவதற்கானது. பல்வேறு நோக்கங்களுக்காக பணத்தை முன்கூட்டியே திரும்ப பெற இது பயன்படுத்தப்படுகிறது. வெவ்வேறு படைப்புகள் வெவ்வேறு பத்திகளில் வைக்கப்பட்டுள்ளன. திருமணம், வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், சிகிச்சைக்காக கடன் வாங்குதல் போன்றவை இதில் அடங்கும். இங்கே நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஊழியர் ஆறு மாத அடிப்படை டிஏ அல்லது வட்டி உட்பட ஊழியர் பங்கை திரும்ப பெற முடியாது. அதாவது இந்த தொகையை தாண்டி உங்கள் பிஎஃப் ரூபாய் ஒரு லட்சத்திற்கு மேல் இருந்தால் மட்டுமே கிளைம் செய்ய முடியும். யாராவது இதை பெற விரும்பினால் படிவம் முப்பத்தி ஒன்னை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். ஆனால் இந்த படிவ சான்றிதழுடன் சி படிவம் சி சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதில் பணியாளர் மற்றும் மருத்துவர் இருவரின் கையொப்பங்கள் தேவை. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.